சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும்னு சொல்லுவாங்க. இது நூறு சதவீதம் உண்மைங்க. அந்த அளவுக்கு வலிமை வாய்ந்தது கந்த சஷ்டி விரதம். இந்த மகா கந்த சஷ்டியில நீங்க விரதம் இருந்தாலும் சரி, விரதம் இல்லைனாலும் சரி, இந்த ஒரே ஒரு திருப்புகழ் சொல்லி முருகப்பெருமான மனதார வணங்குங்க. நிச்சயமா சீக்கிரமா முருகப்பெருமானே உங்களுக்கு குழந்தையாக அவதரிப்பார். அந்த அளவுக்கு வலிமை வாய்ந்தது இந்த ஒரு திருப்புகழ்.
செகமாய உற்ற நகவாழ்வில் வைத்த திருமாத கர்ப்பமுடலூரி திசமாத முற்றி வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த பொருளாகி மகவாவினுச்சி விழியானனத்தில் மலை நேர்வயுத்தில் உறவாடி மடி மீதடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தருவேலும் முகமாயமிட்ட குரமாதெனக்கு முலை மேலனை கவருநீதா முதுமாமரைக்குள் ஒரு மா பொருட்டுள் மொழியே உரைத்த குருநாதா தகையாதனக்கு நடி காண வைத்த தனியேரகத்தின் முருகோனே தருகாவிரிக்கு வடபாரி சத்தில் சமர்வேலடுத்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோகரா.
இந்த பாடலுடைய அஞ்சாவது வரிய நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். முகமாயமிட்ட குரமாதினுக்கு முலைமேல் அணைக்க வருணீதா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது சீக்கிரமே உன்னை குழந்தையாக நான் அணைக்க என்கிட்ட நீ வரணுங்கிறதா அர்த்தம். இந்த பாடல் முழுக்கவே நீ குழந்தையாக வரணும்னு முருகரை வணங்குவது போலதான் இருக்கும். அந்த அளவுக்கு வல்லமை வாய்ந்தது இந்த திருப்புகழ். இதே மாதிரி நீங்க பாட்டாவும் பாடலாம், இல்ல வெறும்னு நீங்க படிச்சும் சொல்லலாம். உங்களுக்கு எப்படி வருதோ அந்த மாதிரி சொல்லுங்க. ஆனா முருகப்பெருமானை முழு மனதாக நினைத்து நீங்க எப்படி சொன்னாலும் அதை முருகப்பெருமான் ஏத்துப்பாரு. இந்த ஒரு திருப்புகழை இந்த தடவை சொல்லி பாருங்க, சீக்கிரமே முருகப்பெருமான் உங்க வீட்டுக்கு வருவாரு. யாரெல்லாம் இந்த வருஷம் கந்த சஷ்டி விரதம் கடைபிடிக்கிறீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.